அப்போ இருந்துச்சு.
ஆ.
அவர் அதுதான் நடத்தினாரு.
ஆ.
பிரிவினைக்கெல்லாம் எதிர்ப்புடைய உள்ளவர்.
ஓகே.
அவர் வந்து தமிழ்நாடு எல்லையெல்லாம் அப்போ ஆந்திராவில் சேர்த்துட்டாங்க மத்திய அரசாங்கம்.
ஆ.
அதுக்கு நாங்கள் ஏழாயிரம் பேர் திருப்பதி உட்பட திருமதி திருப்பதி தமிழர்கள் உட்பட திருத்தணி பத்து பதினோரு தாலுக்கா மெட்ராஸ் உட்பட அந்த பக்கம் ஜெயிப்பாங்க.
ஆ.
அப்போ தான் பொட்டி நாம அதுக்கு போராடணும்.
ஆ.
அந்த சமயத்தில் நாங்கள் தமிழ்நாடு எல்லைக்கு போராடிக்கிட்டோம் போராடிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அது அப்போ மீட்டு கொடுத்தாங்க. அப்போ மத்திய அரசாங்கம் அப்போ திருப்பதி அந்த பக்கம் கொடுத்துட்டு மெட்ராஸை இந்த பக்கம் கொடுத்துட்டாங்க. இது சமமாக பங்கு போட்டு மெட்ராஸை நம்ம பக்கமும் திருப்பதியை ஆந்திரா பக்கம் கொடுத்துட்டாங்க அவங்க.
ம். ஓ!
அதே போல் தேவிகுளம் பீர்மேடு பிரச்சனையும் தான்.
ஆ.
தேவிகுளம் பீர்மேடு பிரச்சனையும் இருந்துச்சு.
ஆ.
அங்கிருந்து தமிழர்களும் எங்க எங்களோட சேர்ந்து போராடினாங்க. அந்த பகுதி ஒரு அஞ்சு தாலுக்கா சேர்ந்துச்சு. அங்கே இங்கே ஒரு அஞ்சு தாலுக்கா, ஒரு பத்து தாலுக்கா சேர்ந்துச்சு போராட்டத்தின் மூலம்.
சரி, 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 சரி.
ம் அதுக்காக பென்ஷன் எங்களுக்கெல்லாம் வரவழைச்சி கொடுத்தாங்க.
ஆ.
சிறையில் இருந்தவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ இது அப்போ இது அவங்க ஸ்டாலின் கூட எங்களை மரியாதை ஒரு லட்சம் கொடுத்து மரியாதை பண்ணார்.
ஆ.
இப்போ இன்ன வரைக்கும் ஆறு ஒரு ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு பென்ஷன் வருமா?
இப்ப வரைக்கும் வருதா?
காரணம் ஆறாயிரம் பென்ஷன் வருது எங்களுக்கு.
ஆ.
ம் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் செத்து போயிட்டாங்க இப்போ ஆளுங்க இல்லைங்க. நாங்கள் ஏழு பேர் போனோம் எடப்பாடி சார்பில். அப்போ நான் தாங்க தலைவர் இங்கே.
ஆ. ஆ.
ஏழு பேர் போனோம்.
ம்.
அந்த ஏழு பேர் போனதில் நாலு பேர் செத்து போயிட்டாங்க இந்த இது வாங்கும்போது.
ஆ. வயசு. ஆ.
அப்போ நம்ம நான் மூணு பேர் தான் நாங்கள் இப்போ பென்ஷன் வாங்கி தின்னுட்டு இருக்கோம்.
அப்படியா? எ
ம் இப்போ நான் அதுலேயே ரெண்டு ரெண்டு பேர் சேர்த்து ரெண்டு பேர் தான் இருக்கு. இப்போ நானும் இன்னும் ஒரு ஆளும் வெள்ளாண்டு வயசுல ஒரு ஆள், நான் ஒரு ஆள் தான் உயிரோடு இருக்கோம்.
இப்போ என்ன வயசு தாத்தா உங்களுக்கு?
ஆ
என்ன வயசு?
தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூத்தி ரெண்டு வயசாகுதா?
ஐம்பத்தி ஆறில் ஐம்பத்தி ஆறாவது வருஷம் போராடினது இந்த போராட்டம் ஐம்பத்தி ஆறில்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ நான் சிறு வயசு இருபத்தஞ்சி வயசு இருபத்தி ஆறு முப்பத்தி வயசுக்குள்ள தான் இருக்கும். அப்போது மணி கூட தனிய மணின்னு பேர் வச்சு அதை வச்சு தான் தனிய த தனிய மணின்னு என் பையனுக்கு பேர் வச்சேன்.
முப்பது வயசுக்குள்ள தான் இருக்கும். ஆ. ஆ.
ஒரு பையனுக்கு கட்டபொம்மன்னு பேர் வச்சேன்.
ஆ.
ஒரு மகனுக்கு தமிழரசுன்னு பேர் வச்சேன்.
ம்.
இப்படியெல்லாம் அந்த கொள்கை வழியே இப்போ எல்லா விஷயமும் செஞ்சேன்.
சரி, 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 சரி. உங்க வயசுக்குலாம் நாங்கலாம் இருப்போமான்னுலாம் தெரியாது தாத்தா.
இல்லை இப்போ யாரும் இல்லை.
ஆ.
இல்லையே பிரச்சனைங்க.
எது?
நம்ம குடும்பத்துக்கு என்ன வெளியே போ உணவு கொடுக்க மறுக்கிறாங்க. ஐயா முதல்ல இருந்து விட்டா விற்று அந்த பணத்தில் நிலம் வாங்கி ஒரு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற நினைவில் வீட்டை விற்று அந்த பணத்தை அந்த நிலம் வாங்கினேன்.
ம். ம்.
நிலத்தை வாங்கினா வீடு கட்டணுமே அப்படின்னு பார்த்தா பணமும் அதிகம் இல்லை, கம்மியாக இருந்துச்சு. வயசுக்கு அரசாங்க உதவி கிடைக்காது.
ம்.
அப்படிதான் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கொடுத்தாங்க அந்த பணம் ரெ- ரெண்டு லட்சம்.
ம்.
அது என் பையனுக்கு பேருக்கு பேர் தான் கொடுத்தாங்க. அதை அதெல்லாம் சேர்த்து ஒரு அவன் ஒரு வீடு கட்டி விட்டு நல்லா.
ம்.
இப்போ கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம்.
இப்போ என்ன வெளியே போகணும்னு சொல்கிறாங்க.
யாரு?
அவ்வளோதான்.
உங்க பையன்.
ஆமாம், பையனும் பொண்டாட்டியும் தான். அவன் தான் இப்போ என்னை வெளியேற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அவனுக்கு கல்யாணம் இல்லை, கல்யாணம் பண்ணி டிவேட் பண்ணிட்டான்.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.